ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So நிறைய பேர் வந்துட்டு ஈரமான ரோஜா வந்து டைம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வரும்போது சீக்கிரம் வந்து என் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு என்ன சேனல்ஸ் இருந்து பிளான் அப்படின்னா 9:30ல வந்து ஈரமான ரோஜாவே இப்போதைக்கு மூவ் ஆயிட்டு தான் இருக்கும். பிக் பாஸ் வந்து 10 ஓ கிளாக் தான் லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இயர் வந்து இப்போதைக்கு கரண்டாக மூவ் பண்ற பிளான்ல தான் இருக்காங்க. பட் சடனாக என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா பிக் பாஸ் நியர் பண்றப்போ இந்த வீக் 9:30 போட்டுட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ரேட்டிங்ஸ் நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வாரங்கள் வந்து வரல, இம்ப்ரூவ் ஆகல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ER End பண்றதுக்கும் ஒரு துளி சான்ஸ் இருக்கு. பட் இப்போதைக்கு இயரை மூவ் பண்ற பிளான்ல தான் டீம்ஸ்ல இருந்து இருக்காங்க. ஸோ நேத்துமே வந்துட்டு திரவியம் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. எனக்குமே ரொம்ப கஷ்டமா போச்சு. என்ன அப்படின்னா, சீரியல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சு கொஞ்சம் லுக் டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல வந்து திரவியம் அண்ட் சுவாதி ரெண்டு பேருமே வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தாங்க. ஸோ வந்து தாய் செல்வம் சார் தான் மேக் பண்ணியிருக்காரு. அதை வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி ரொம்ப எமோஷனலா சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு சொன்னா, அப்போதைக்கு வந்துட்டு ஜேபிக்கு, அதாவது ஜீவான் பிரியாக்கு வந்து ஒரு செப்பரேட் வேற மாதிரியான ஸ்டோரி வந்து தாய் செல்வம் சார் வந்து பிளான் பண்ணியிருந்தாரு. பட் இப்போ வந்து டீம் சைடு வந்து ஃபுல்லா சொதப்பிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் தாய் செல்வம் சார் ரொம்பவே மிஸ் பண்றோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டோரிலாம் வந்துச்சுன்னா எங்களுக்கும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்பவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே பார்க்க கஷ்டமா தாங்க இருக்கு. ஏன்னா டீம் சைட்ல இருந்து ஒன்று சொல்லி அவங்க வந்து கமிட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்துட்டு அது டோட்டலா இல்லை, வேற மாதிரி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஈரமான ரோஜாவே டைட்டில் வைக்கிறோம், ஸோ சீசன் 2ன்னு சொல்லும் போதே திரவியம் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் கமிட் ஆகியிருப்பாரு. ஏன்னா இயர் ஒன்னுடைய சக்சஸ் அப்படி. ஸோ அதுல வந்துட்டு மிகப்பெரிய பாட்டு திரவியமுக்கு தான் இருக்கு. ஸோ அப்படி ஒரு ஆள் மனுஷனை வந்துட்டு இங்க கமிட் பண்ணிட்டு, ஸோ ஒரு மாதிரியான ஸ்டோரி சொல்லி இப்போ வந்து வேற மாதிரி கொண்டு போய் அவங்கள ஃபுல்லா நெகட்டிவா, அதாவது ஒரு மெயின் லீடுக்குன்ற இது மாதிரியே இல்லாம கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஒன்ஸ் நம்ம கமிட் கொடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் அவங்க ரெண்டு பேருமே நடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க போல. ஸோ நேற்று இந்த வீடியோ ஷேர் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்குற உண்மையில கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா சுவாத்தியுமே ஒரு வேற இண்டஸ்ட்ரியில இருந்து இங்க வந்திருக்காங்க. ஒரு நல்ல ரீச் தான், அதுவும் தப்பு கிடையாது. பட் ஒன்று சொல்லி கமிட் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுமே வருத்தப்படுவாங்க. இந்த நேரத்தில் நம்மளுமே தாய் செல்வம் சார் வந்து ரொம்பவே மிஸ் பண்றோம். ஏன்னா இனிஷியல் எபிசோட்ஸ் ஆஃப் ஈரமான ரோஜா வந்து அவ்வளோ பக்காவா இருக்கும். கொஞ்சம் கூட ஒரு மிஸ்டேக்ஸே இல்லாம ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா நோட் பண்ணி அவர் மூவ் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ ஆஃப்டர் அவருடைய மறைவுக்கு அப்புறம் ஃபுல்லாமே சீரியல் டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய சேஞ்சஸ், நிறைய வந்து அடிக்கடி வந்து லீவ் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தமிழ் சீரியல்ல ஒரு புதுசா இருக்கு இப்போ வந்து ஒரு சீரியலை மட்டும். ஸோ நினைச்சா வந்து ஒரு 10 days leave, 30 days leave அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பாசிபிலிட்டின்னு தெரியல. பட் டீம்ஸ்ல இருந்து அவ்வளோ சொதப்பி கொண்டு போறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த மாதிரிலாம் இன்னும் கொண்டு போக போறாங்க, என்ன மாதிரி ரீயூன் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. எனிவே அவங்க சைட்ல இருந்து இன்னும் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம சைட்ல இருந்து கொஞ்ச நாள் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்களே வந்துட்டு சரி ஓகே கமிட் பண்ணிட்டோம்னு சொல்லி இவ்வளோ இன்வால்மெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணி அந்த ஈரமான ரோஜா கொண்டு போறாங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் ஆடியன்ஸ் அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் பார்த்து மூவ் பண்ணி கொண்டு போவோம். ஸோ இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.